இது பாருங்க, இது எக்ஸல் சைஸ் வரும், எலாஸ்டிக் மாடல். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். அப்படியே அஞ்சு பீஸ் வாங்கணும். கலர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு கலர்ஸ் வரும். எலாஸ்டிக் பட்டன் வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பது. ஜிப் இதில் பாக்கெட்டோட வரும் மாடல். பீஸ் பாக்கெட் வரும். அப்படியே அஞ்சு பீஸ், அதில் அஞ்சு பீஸ் தான் வாங்கணும் எல்லாத்துக்கு. இது டபுள் எக்ஸல் சைஸு, ஜிப் இல்லாத பேட்டர்ன் வரும். Price one thirty four. Price நூற்றி அறுபத்தி ஏழு வரும். Size double X L with pocket வரும். Zip zip model, tie dye model வரும். Size double X L, boat neck வரும்.
சார் வணக்கம், மதுர் நைட்டிலேருந்து பேசுகிறோம். விளக்குத்தூண் வடபோக்கி தெருவில் இருக்குது. ஸ்டார்டிங் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கட்டில் அஞ்சு பீஸ் வரும். நீங்கள் பார்த்து கலெக்ஷன் நிறையா இருக்குது பாருங்கள். சாரீஸ் இருக்குது, அது போக இன்ஸ்கர்ட்டு, லைனிங்கு, நிறையா மெட்டீரியல் இருக்குது, வந்து பாருங்கள். சாரீ இருக்குது, மார்பிள் சேலை இருக்குது, ஷிஃபான் இருக்குது.
இது பாருங்க, இது எக்ஸல் சைஸ் வரும், எலாஸ்டிக் மாடல். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸு. அப்படியே அஞ்சு பீஸ் வாங்கணும். கலர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு கலர்ஸ் வரும். அடுத்து இதில் ஜிப் பேட்டர்ன் வரும். ஜிப்பு ஜிப் இல்லாத பேட்டர்ன் வரும். வித் பாக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. சைஸ் எக்ஸல் வரும். இது வந்து எண்பத்தஞ்சு வரும் ப்ரைஸ். டபுள் எக்ஸல் சைஸ் வரும். அடுத்து எலாஸ்டிக் பட்டன் வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பது. ஜிப் இதில் பாக்கெட்டோட வரும் மாடல். இதில் கலர்ஸ் இருக்குது. அப்படியே அப்படியே பண்டலில் தான் வாங்கணும். சிங்கிள் பீஸ் தர மாட்டோம். பீஸ் அஞ்சு பீஸ் வாங்கலாம் அப்படியே கட்டில். அடுத்து டபுள் எக்ஸல் சைஸ் வரும். ஜிப் பேட்டர்ன், ஜிப் இல்லாத பேட்டர்ன் வரும். அதோட ப்ரைஸ் வந்து நைன்டி ருபீஸ். பாக்கெட் வரும். அப்படியே அஞ்சு பீஸ், அதில் அஞ்சு பீஸ் தான் வாங்கணும் எல்லாத்துக்கு. அதில் ஒரு ஃபைவ் கலர்ஸ் வரும். இது அடுத்து எக்ஸல் சைஸ் வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு ரூபா. வித் பாக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. அதில் ஜிப்பு வரும், ஜிப் இல்லாத பேட்டர்ன் ரெண்டு பேட்டர்னுமே வரும். இதோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் ஒரு ஃபைவ் கலர்ஸ் வரும். டபுள் எக்ஸல் சைஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one thirty two. Zip pattern வரும். வித் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஃபைவ் கலர்ஸ் ஃபைவ் டிசைன் வரும். இந்த நைட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபோர் வரும். Double X L size, zip pattern with pocket வரும். இதில் ஒரு ஃபைவ் கலர்ஸ் வரும். அப்படி அஞ்சு பீஸ் இருக்கு. இது டபுள் எக்ஸல் சைஸு, ஜிப் இல்லாத பேட்டர்ன் வரும். Price one thirty four. அதில் ஒரு ஃபைவ் அஞ்சு கலர்ஸ் வரும். அப்படி டபுள் எக்ஸ்எல் சைஸு பேட்டர்ன் வந்து எலாஸ்டிக் பேட்டர்னு வித் பாக்கெட்டோட. அதோட ப்ரைஸ் வந்து நூற்றி பதினெட்டு. இதில் அஞ்சு கலர்ஸு அஞ்சு டிசைன் வரும். டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரும், போட் நெக் வரும். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி டூ ருபீஸ் வரும். வித் பாக்கெட்டோட வரும். இதில் ஒரு அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் வரும். அப்படியே சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்று. நார்மல் நெக்கு வரும். இதில் ஒரு அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் வரும். அப்படியே இந்த நைட்டியோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி எயிட்டு. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல். நெக் வந்து போட் நெக் வரும். அந்த பேட்டர்ன் தான். அதில் அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் இருக்குது. அப்படி இதோட price one fifty eight. Size வந்து டபுள் எக்ஸ்எல் வரும். வித் பாக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. ஜிப்பு மாடலு. இதில் அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் இருக்கு. இதோட ப்ரைஸ் நூற்றி அறுபத்தி ஏழு வரும். Size double X L with pocket வரும். ஜிப்பு ஜிப்பு மாடலு. அதில் ஒரு அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் இருக்கு. இதோட ரேட் வந்து நூற்றி இருபத்தி ஆறு. சைஸ் டபுள் எக்ஸ்எல் வரும். நெக் போட் நெக் நெக் வரும். வித் பாக்கெட் வரும். அதில் ஒரு அஞ்சு கலர் வரும், அஞ்சு டிசைன் வரும். இதோட கலர் டிசைன் பாருங்கள். அடுத்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் காட்ட போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி செவன் வரும். நார்மல் நெக்கு தான், வித் பாக்கெட் வரும். அதில் ஒரு அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் வரும். நல்லா காட்டன் கிளாத் தான். இதோட கலர் டிசைன் பாருங்கள். இது டபுள் எக்ஸ்எல் சைஸாக வரும். ப்ரைஸ் வந்து one fifty seven with ப நார்மல் நெக்கு தான். இதில் ஒரு அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் வரும். அதோட கலர் டிசைன் பாருங்கள். அஞ்சு கலருமே அஞ்சு டிசைன் வரும். அப்படியே இந்த நைட்டியோட ப்ரைஸ் வரும் நூற்றி அறுபத்தி நாலு வரும். நார்மல் நெக்கு தான், வித் பாக்கெட் வரும். இதில் ஒரு அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் இருக்கு. இதோட கலர் டிசைன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் நூற்றி அறுபத்தி நாலு. சைஸ் டபுள் எக்ஸ்எல் வரும் வித் ஜிப்போட. இதில் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் வரும். இதோட கலர் டிசைன் பாருங்கள்.
அஞ்சு கலர் அஞ்சு டிசைன் வரும் இதுமே. இது வந்து டைடை மாடல் வரும். Size double X L, boat neck வரும். அதில் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் இருக்குது. ப்ரைஸ் வந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது வரும். ஒன் சிக்ஸ்டி நைன் ப்ரைஸு. அதில் ஒரு அஞ்சு கலர் அஞ்சு டிசைன் இருக்குது பாருங்கள். இது டைடை மாடல் தான் வரும். சைஸ் டபுள் எக்ஸ்எல், ப்ரைஸ் நூற்றி அறுபத்தி ஒம்பது வரும். அதில் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதில் அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் வரும். இதோட கலர்ஸ் டிசைன் பாருங்கள். இது டைடை மாடல் வரும். ஜிப்பு மாடலில் வித் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது. இதோட கலர்ஸ் டிசைன் பாருங்கள். இதில் ஒரு அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் வரும். இது ஷால் வரும். இதில் ஷாலோட மாடல் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒன்று. டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரும். ஜிப்பு ஜிப் ரெண்டு பேட்டர்ன் வரும் அதில். இதில் அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் சைஸ். இது சைஸ் வந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ் வரும். ஜிப்பு பேட்டர்ன் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி டூ. அதில் அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் இருக்கு. இதோட கலர்ஸ் டிசைன் பாருங்க. த்ரீ எக்ஸ்எல் சைஸ். இது த்ரீ எக்ஸ்எல் சைஸ் வரும். நார்மல் நெக் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்களா ஒன் ஃபார்ட்டி டூ வரும். வித் பாக்கெட் வரும். அதில் அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் வரும். இது எலாஸ்டிக் பேட்டர்ன் வரும். சைஸ் டபுள் எக்ஸ்எல் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது வரும். வித் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. அதில் அஞ்சு கலர்ஸ் அஞ்சு டிசைன் இருக்கு. இது சைஸ் டபுள் எக்ஸ்எல் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு வரும். அதில் ஜிப்பு மாடல் இருக்குது, ஜிப் இல்லாத இருக்குது, எலாஸ்டிக்கெல்லாம் பேட்டர்ன் அவைலபிள் இருக்குது. அதில் அஞ்சு கலர் அஞ்சு டிசைன் வரும். இதோட கலர் டிசைன் பார்த்தீங்களா பாருங்கள். இது வந்து பூனம் சேலை வரும். இல்லை நாலு பீஸ் அஞ்சு பீஸ் வரும். அப்படி கட்டாக வாங்கணும். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. சிங்கிள் பீஸ் தர மாட்டோம், அப்படி நீங்கள் கட்டாக தான் வாங்கணும். இதோட கலர் டிசைன் பாருங்கள்.
கோயில்.
இந்த மாதிரி நம்மகிட்ட எல்லோ சேலை எல்லாமே அவைலபிள் இருக்குது. ரெட் சேலை, இது எல்லாம் நூற்றி நாற்பத்தி ஏழு ப்ரைஸ் வரும். கலர் டிசைன் பாருங்கள் அதில். இது மார்பிள் சேலை வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒம்பது வரும். இதோட கலர் டிசைன் பாருங்கள். இதில் அஞ்சு பீஸ் நாலு பீஸ் வரும். அப்படியே பண்டல் தான் வாங்கணும், சிங்கிள் பீஸ் தர மாட்டோம். இதோட கலர் டிசைன் பாருங்கள். அடுத்து காட்டு போகிறது வந்து பாவடை. இது வந்து ஏழு பாட்டு வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா வரும். அதில் பத்து பீஸ் வாங்கணும், சிங்கிள் பீஸ் தர மாட்டோம். இதோட கலர்ஸ் பாருங்க. ஓகே, அடுத்து அதிலே வந்து எட்டு பார்ட் வரும். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவா வரும். அதில் பத்து பீஸ் தான் வாங்கணும். நல்லா காட்டன் கிளாத் தான். அதில் கலர்ஸ் பாருங்கள். இது வந்து my மைமா லைனிங் வரும், ஒரு மீட்டர் வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபா வரும். அதில் இருபத்தஞ்சு பீஸ் வரும், ஐம்பது பீஸ் வரும். அப்படியே பண்டல் வாங்கணும்.
சார், இப்போ வீடியோ இப்பெல்லாம் பார்த்துருப்பீங்க. மதுர் நைட்டிஸ் விளக்கு தூண் பஜாரில் வடபோக்கி தெருல இருக்குது. இப்போ தேவைப்படுறவங்க எல்லாம் கலெக்ஷன் வெரைட்டிலாம் நம்ம கடையில் நிறையா இருக்குது. இப்போ தேவைப்படுறவங்க வந்து நேரடியாக கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் வீடியோ கால் கூட வரலாம்.